அனைவருக்கும் வணக்கம். வீட்டில் சுபகாரியங்கள் நடைபெற விளக்கு பூஜை எவ்வாறு செய்ய வேண்டும் என்பது பற்றி பார்ப்போம். விளக்கில் எண்ணெய் விட்டு எத்தனை திரிகளை போட்டிருந்தாலும் அத்தனையும் ஏற்றிட வேண்டும். குறைந்தபட்சம் 2 திரிகளாவது ஏற்ற வேண்டும். பூஜையின் போது நைவேத்தியங்கள் நிவேதனம் செய்யும் வாழை இலையின் பக்கத்தில் விளக்கேற்றுவது மிகவும் சிறந்தது. கற்பூரம் ஏற்றும் போது தட்டில் சிறிதளவு திருநீரை வைத்து அதன் மேல் கற்பூரத்தை ஏற்ற வேண்டும். திருநீறு இல்லை என்றால் வாழை இலையிலேயோ வெற்றிலையிலேயோ வைத்து ஏற்றலாம். பூஜைக்குரிய வெற்றிலையை வைத்து கற்பூரம் ஏற்றுதல் தவறு. பூஜை தொடங்கும் முன்பு வீட்டில் சுமங்கலி குத்து விளக்கை ஏற்றிவிட்டு வணங்கிய பிறகு பூஜை செய்தால் நிச்சயம் பலனுண்டு. சுப காரியங்கள் வீட்டில் நடைபெற விளக்கு பூஜை செய்து வழிபட்டால் நற்பலன்களை கண்டிப்பாக பெறலாம். விளக்கு பூஜை செய்யும் போது குத்து விளக்குக்கு முன் சிறிது மஞ்சள் தூளால் சிறு விநாயகரின் சிலையை செய்து குங்குமமிட்டு அவரை அங்கு வீற்றிருக்க செய்ய வேண்டும். தீபம் ஏற்ற தூய்மையான புதிய அகல் விளக்கை பயன்படுத்த வேண்டும். ஏற்றிய பழைய அகல் விளக்கில் தீபம் கோவில்களில் மறுபடியும் ஏற்றக்கூடாது. அகல் விளக்கில் நெய் அல்லது நல்லெண்ணெய் ஊற்றி அதன் பின்பு 5 நூல் கொண்ட நூல் திரி போட்டு திரியின் நுனியில் சிறிது கற்பூரம் வைத்து அதன் பின்பு விளக்கு ஏற்ற வேண்டும். விநாயக பெருமானுக்கு 7 தீபம், முருகருக்கு 6 தீபம், பெருமாளுக்கு 6 தீபம், நாக அம்மனுக்கு 4 தீபம், சிவனுக்கு 3 அல்லது 9 தீபம், அம்மனுக்கு 2 தீபம், மகாலட்சுமிக்கு 8 தீபம் ஏற்றி வழிபட வேண்டும். தீராத நோய்கள் தீர ஞாயிறு மாலை ராகு காலத்திலும், குடும்ப பிரச்சனைகள் தீர செவ்வாய் ராகு காலத்திலும், தனிப்பட்ட வேண்டுதலுக்கு வெள்ளிக்கிழமை ராகு காலத்திலும் துர்க்கை அம்மனுக்கு எலுமிச்சை விளக்கு அம்மனை தீபம் நோக்கியவாறு ஏற்றி மனமுருகி வழிபட வேண்டும். விளக்கு தீபம் ஏற்றும் போது முதலில் விளக்கில் நெய் அல்லது எண்ணெய் ஆகியவற்றை ஊற்றிய பிறகே பஞ்சு திரியிட்டு தீபம் ஏற்ற வேண்டும். அப்படி முறையாக ஏற்றிய தீபம் வீட்டில் உள்ள இருளை அகற்றுவதோடு வீட்டில் உள்ளோர் அனைவரின் மன இருளையும் அகற்றி தெளிவான சிந்தனையை தூண்டி சிறந்த முறையில் செயலாற்ற வைத்து வினைகளை நகர்த்தி அகற்றி நிலையான அமைதியை தரும். காலையில் உஷத் காலத்திலும் மாலையில் சூரிய அஸ்தமனத்திற்கு முன்பும் வீட்டில் தீபம் ஏற்ற வேண்டும். 2 திரி சேர்த்து முறுக்கி ஏற்றுவது நலம். ஒரு திரி ஏற்றும் போது கிழக்கு திசை நோக்கி ஏற்றவும். நாம் ஏற்றும் திரியை பொறுத்து அதற்கு உண்டான பலன்களை அடையலாம். புதிய மஞ்சள் துணி திரி போட்டு விளக்கு ஏற்றினால் செய்வினை, தீய சக்திகள், தொந்தரவுகள் அண்டாது. தீபத்தை பூவின் காம்பினால் அணைக்கவும், வாயினால் ஊதக்கூடாது. தீப சரஸ்வதி என்று 3 முறையும், தீப லட்சுமி என்று 3 முறையும், குல தெய்வத்தை நினைத்து 3 முறையும் என தீபத்தை 12 முறை வணங்க வேண்டும். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.